கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கீழ்ப்படிதல். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எவ்வாறு ஒரு மனிதரின் கீழ்ப்படியாமையினால் உலகம் பாவத்தில் சிக்குண்டதோ, அதேபோல் ஒரே ஒரு மனிதரின் கீழ்ப்படிதலினால் இந்த உலகமே பாவத்திலிருந்து மீட்கப்பட்டது. ஆம், அவர்தான் கீழ்ப்படிதலின் நாயகன், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் சவுலிடம், நீ அமலேக்கியரோடு போரிட்டு அவர்கள் உடைமைகள், மக்கள், ஆடு மாடுகள் அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டாமல் அவை அனைத்தையும் அழித்தொழிக்க கட்டளையிடுகிறார். ஆனால் சவுலோ அமலேக்கிய மன்னனையும் மேலும் முதல் மற்றும் இரண்டாம் தரமான கால்நடைகளையும் மட்டும் அழிக்காமல் மற்ற எல்லாவற்றையும் அழித்து விடுகிறார். அப்போது சாமுவேல் சவுலிடம், நீ ஏன் ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இவ்வாறு செய்துவிட்டாய் என்று கேட்கும்போது, இவை அனைத்தும் ஆண்டவருக்கு பலியிடுவதற்காகவே என்று சவுல் கூறினார். அப்போது சாமுவேல், ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எரிபலிகள் பிற பலிகள் செலுத்துவதா அல்லது அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா? ஆம், கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது. மனித வாழ்வில் வெற்றி பாதையின் முதற்படி கீழ்ப்படிதல். ஆண்டவருக்கு நாம் செலுத்துகின்ற எல்லா காணிக்கைகளை பார்க்கிலும் நம்முடைய கீழ்ப்படிதலிலே அவர் பிரியமாயிருக்கிறார். எஸ்தர் ராஜாத்தி கீழ்ப்படிதலுக்கு ஒரு சிறந்த உதாரணம். அவள் தன் வளர்ப்பு தந்தை மொர்தெகாய்க்கு எப்போதும் கீழ்ப்படிந்திருந்தாள். யூத மக்களுக்கு அழிக்க ஆமான் சதித்திட்டம் தீட்ட தீட்டிய போது மூன்று நாட்கள் உண்ணா நோன்பிருந்து ஆண்டவரிடம் மன்றாடினார். தன் உயிரே போனாலும் பரவாயில்லை, தன் வளர்ப்பு தந்தையின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் மீதுள்ள விசுவாசத்தின் நிமித்தம் மன்னரின் கண்களில் தயை கிடைத்தது. தன்னுடைய யூத ஜனங்கள் அனைவரும் மீட்கப்படுகின்றனர். ஆம், அன்பானவர்களே, நம் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம் வாழ்வில் கிரகிக்க இயலாத அதிசயங்கள் நடக்கும். எவ்வாறு இயேசு சிலுவை பயணத்தில் கூட, தந்தையே, கூடுமானால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும் என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல உம்முடைய விருப்பத்தின்படியே ஆக கடவது என்று தந்தையின் திருவுளத்திற்கு தம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தார். அதே போல நாமும் எந்த ஒரு சூழலிலும் இறை திட்டத்திற்கு முழுவதுமாக கீழ்ப்படிய வேண்டும்.
கீழ்ப்படிதலின் நாயகனே இறைவா, நீர் எவ்வாறு சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தீரோ, உம்முடைய சிலுவை பயணத்தில் பங்கேற்கின்ற நாங்களும் எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்மில் நிலைத்திருக்க கிருபை தாரும். ஆமேன். கீழ்ப்படிதல் என்னும் விலையை கொடுத்து விலைமதிப்பில்லா பொக்கிஷங்களை பெற்றுக்கொள்வோம்.